தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் சொல்லிட்டு கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம மைதிலியை வந்து காட்டுறாங்க. மைதிலி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. தீபாவோட அண்ணி, அத்தை என்னத்தை இந்த ஊரை விட்டு நம்ம போய் தான் ஆகணுமா, புது ஊருக்கு தான் போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு எந்த ஊருக்கும் வரல. இப்போ நம்ம சாமுண்டேஸ்வரி ரேவதி எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த ஊருக்கு தான் வந்து போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைம்மா, ஒரே வீட்டில் இருந்தால் நமக்கும் சங்கடமாக தான் இருக்குது. கார்த்தியை அபிராமியை நம்ம இதே ஊர்லேயே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தா அவங்களுக்கும் சங்கடம் நமக்கும் சங்கடம். கார்த்திக்கு இன்னொரு பொண்ணு கிடச்சிச்சா, கல்யாணம் பண்ணாரா இல்லையா, அவர் மனசு மாறிச்சா, வாழ்க்கை இன்னொன்று கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் அமைஞ்சிருந்தா நமக்கும் சந்தோஷம்தான். அதை விட்டால் வேறு என்னத்த இருக்குது நமக்கு சந்தோஷம். தீபா தான் கடைசி நேரத்தில் நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டா. கார்த்தி வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க, கண்டிப்பாக அந்த ஸ்டேஜில் வந்து தீபா பாடுவான்னு. தீபா பாடுனா பிரச்சனையாகும்னு நம்ம நினச்சி கூட பார்க்கலையேம்மா. இப்படி நம்மளை விட்டுட்டு போயிட்டாலே இவன் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். இந்த வீட்டில் இவளோட ஞாபகம் தான் இருக்குது. ஊருக்கு போகலான்னு பார்த்தா எனக்கு தர்ம சங்கடமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம வாழ்ந்த ஊருக்கே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஊரில் தான் நம்ம சாமுண்டேஸ்வரியிலேருந்து எல்லாரும் வந்து இருக்காங்க. கார்த்தி அங்கே இருப்பாங்கன்னு எதிரே பார்க்கல. அந்த இடத்துல நம்ம மைதிலியிலேருந்து எல்லாரும் அதே மாதிரி தான் தீபாவோட அப்பாவும் தீபாக்காவை தானே இது மாதிரிலாம் ஆச்சுங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி அத்தை, நீங்கள் ஊருக்கு வந்து போகணுன்னு ஆசைப்பட்டுட்டீங்க, சரி நம்மளும் ஊருக்கு வந்து போகலாம். அவர் வேற அங்கே தான் வந்து இருக்காப்புல. சரிம்மா, நீயாவது நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தா அதுவே எனக்கு போதுங்கிற மாதிரி தீபாவோட அம்மா வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம போய் பார்க்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ரேவதி வந்து அவங்க சொன்ன விஷயத்தை எதுவுமே நம்பலை. மாயா சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் நீ சொல்கிறதுக்காகலாம் நான் எதையும் நம்பி என் புருஷன்கிட்ட கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கார்த்தி. உடனே என்னடா நடிப்பின் நாயகா ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டேன்டா, நீ யார், எப்பேற்பட்ட கோடீஸ்வரன்னு எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன ரேவதி இவங்களை என்ன செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆகும்னா கார்த்தி கார்த்தின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அது அவர் தான், இது நான் தான், என் பேர் ராஜா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எதுவும் பேச வேணாங்க, இவ சொல்கிற விஷயத்தெல்லாம் நான் நம்புவேனா, இவளை பற்றி நீங்கள் அப்பயே எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டீங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவ ஏதாவது நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கணும் சதி பண்ணணும்னு கூட நினைக்கலாம். ரேவதி புத்திசாலித்தனமாக கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிட்ட, ஏய் அவள் புத்திசாலித்தனமாக புரிஞ்சுக்கிட்டான்னு நினச்சி சந்தோஷப்படுறியா, அவளை நீ முட்டாளாக்குறல, கூடிய சீக்கிரம் அவளுக்கும் எல்லா உண்மையும் தெரியும்டா, அப்போ நீ என்ன பண்ணுறங்கிற விஷயத்த வந்து பொறுத்திருந்து பார்க்குற அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி செமையாக வந்து கியூட்டா அழகாக வந்து சிரிக்கிறாங்க. உடனே ஏய் பாரு பாரு அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது சமயம் வந்து ரேவதி கடுப்பாகிறாங்க. திரும்பி பார்க்கும்போது கார்த்தி மாட்டுக்கும் அமைதியாக பவ்யமாக நல்ல புள்ள மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து சமயா வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்படி தான் நான் செய்வேன், உன்னால் என்ன பண்ண முடியும்? ரேவதி டக்குன்னு பாருமா, அவன் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காமா அப்படின்னு சொல்லும்போது திரும்பி பார்க்குறாங்க. இவ்வளோ சீக்கிரம் நீ திரும்பி பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு அந்த இடத்துல மாயா வந்து காமெடியாக பேசுகிறாங்க. ஏண்டி டக்குன்னு திரும்பி பார்க்க மாட்டியா? நீ சொல்கிறங்கிறதுக்காக என் புருஷனை நான் சந்தேகப்படணுமா? நான்லாம் சத்தியமாக சந்தேகப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வாங்க இவகிட்டலாம் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. நான் இவகிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன், நீ போமானோன்னே போய் சேரில் உட்காருமாங்கிற மாதிரி கார்த்தி வந்து சூப்பராக வந்து சொல்லிடுறாங்க. என்னதான் உனக்கு பிரச்சனை, தேவையில்லாமல் என் வழிக்கு வராத. என்னடா நீ பெரிய வந்து அறிவாளின்னு நினைக்கிறியா? நானும் அறிவாளி தான்டா, மகேஷ் இல்லை, அதனால என்னால் சரியாக யோசிக்க முடியல. மகேஷ் வந்துட்டோம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். சரி போ இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கு வராங்க. அந்த ஊருக்கு வந்துடுறாரு. நம்ம மைதிலியும் தீபாவோட அம்மாவும் வராங்க. இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குல்ல? ஆமாம், ரொம்ப நாளாக பிரிஞ்சிருந்த நமக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருந்துருக்கு. அங்கே இருந்தப்ப இங்கே வந்தப்ப நம்ம கூட 10 பேர் இருந்தாலும் 10 பேர் சொந்தமாக இருப்பாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஊருக்கு முன்னாடியே வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தீபாவுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தானே வர முடியும். இங்கே வந்தும் கூட எனக்கு தீபாவோட ஞாபகார்த்தம் தான் இருக்குது. தீபா ஓடி விளையாண்ட ஊர் இது, அந்த ஊரில் தானே நம்ம இப்போ இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கோயிலுக்கு வராங்க நம்ம மைதிலியும் தீபாவோட அம்மாவும். கடவுளே நல்ல வழி காட்டுப்பா, நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல வழி காட்டணும், என் மாப்பிள்ளைக்கு நல்லபடியாக வந்து கல்யாணம் ஆகியிருக்கணும், அவர் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கேருந்து பெல்லு வந்து நல்லா அடிக்கிறாங்க. ஒன்று பூ வேற வந்து கொடுக்குறாங்க. மேலேருந்து பொத்துன்னு பூ வந்து விழுவுது. இதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போனா அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பான்னு பார்த்து கார் எடுத்துகிட்டு மாசா நம்ம கார்த்தியும் ரேவதியும் அங்கே இருக்கிறவங்கள எல்லாரையும் பார்த்துட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. சரி நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அதை மட்டும் நான் சந்தேகமாக கேட்குறேன்னு சொல்லலை, அது என்ன சொல்லி வச்ச மாதிரியே எப்போ பார்த்தாலும் ஒன்றை அந்த குடும்பத்தோடையே வந்து சம்மந்தப்படுத்தியே பேசுகிறாங்க. வீட்டில் என்றானா சித்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க, வெளியில் மாயா வந்து பேசுகிறாங்க. மாயா பேசுனா அடுத்து சிவனாண்டியும் பேசுவாங்க. எது உண்மை எது பொய் எனக்கு சுத்தமாக வந்து தெரியல, நீ கொஞ்சம் சொல்கிறியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்க சொன்னதுக்காக நான் சொல்லணுமா, இல்லை உனக்கு சந்தேகம் வந்ததுனால நான் சொல்லணுமா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. சேச்சே அவங்கெல்லாம் கேட்டதுனால எனக்கு சந்தேகம் வந்துருச்சுன்னு சொல்லலப்பா, எனக்கு சந்தேகம்லாம் இல்லை, ஏதோ கேட்கணும்னு தோணுச்சு. ஓ அப்படி சொல்கிறியா? தெரியல ரேவதி எதுக்காக அப்படி சொல்கிறாங்களே. ஏன்னா நம்ம குடும்பத்தை ஏதாவது ஒன்று சொல்லி குழப்ப நிலையில வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஃபஸ்ட்டு மகேஷும் மாயாவை பற்றின இருக்கிற விஷயம் உனக்கு தெரியாது, இப்போ தெரிஞ்சிருச்சு. நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கணும், சேர்ந்து வாழ்ந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் அவங்க புதுசு புதுசாக தினுசு தினுசாக என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அத்தை கெட்டிக்காரி, அவங்க வந்து எதுவும் வந்து கண்டுக்கலை. ஆனால் மற்றவங்க எல்லாரும் வந்து சந்தேகப்படுறாங்க. அப்புறம் எப்படி சித்தி வந்து சந்தேகப்படலாம்? ஓ சித்தி பற்றின இருக்கிற விஷயம்லாம் எதுவும் சொல்லக்கூடாது.
என்ன பண்ணுறதுன்னு தெரில, அவங்களுக்கும் எங்களுக்கும் அப்பயே வந்து ஆக மாட்டேங்குது. சிவனாண்டி மற்றவங்க எல்லாரும் சொன்ன விஷயத்த கூட அவங்க நம்பி இருக்கலாம். அதை நிரூபிச்சே ஆகணும். அக்காவை கிட்ட வந்து ஏமாத்துறவங்களை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட மாட்டி விடணும்னு கூட சித்தி வந்து யோசிச்சிருக்கலாம்னு சொல்லி சந்திரகலாவை மாட்டி விடாமல் பேசுகிறாரு அந்த இடத்துல நம்ம கார்த்தி. உடனே அப்படியா, சரி போகிறப்ப கோயிலுக்கு போயிட்டு போவோமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆ தாராளமாக போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இப்போ நான் கேட்டதை நினச்சி நீ எதுவும் தப்பாக நினச்சிக்கலையே, ஒரு மனசில் ஏதாவது ஒரு விஷயம் பட்டுச்சுன்னா கேட்டணும் ரேவதி, கேட்டுட்டா அந்த இடத்துலயே நம்ம பட்டதை நம்ம கேட்டுட்டோம். அதே மாதிரி அவங்களும் வந்து விளக்கம் சொல்லிட்டாங்க. அந்த இடத்துலயே எல்லா சந்தேகத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இதுவே மனசுல நினச்சிருந்து அச்சச்சோ கேட்டிருக்கலாமோ, இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க அப்படியெல்லாம் யோசிச்சு பிரிவு சண்டை தான் வரும். இதில் மூணாவது மனுஷன் இருக்காங்கல்ல, நம்ம மாயாவாக இருக்கட்டும் இல்லை வேற யாராவதா இருக்கட்டும், இதில் குளிர்காயணும்னு நினைப்பாங்க. அதனால நமக்குள்ளே தானே அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதாவது பிரச்சனைனா மனசை விட்டு பேசினாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஆனால் பேசுறது அவங்க மட்டும்தான் இருக்கணும், மற்றவங்க யாரும் இந்த விஷயத்துக்குள்ளே தலையிடக்கூடாது போதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, என்னப்பா எல்லா விஷயத்துலையும் நீ பூந்து விளையாடுறியே, மிகப்பெரிய ஆளாக இருப்ப போல இருக்கு, இதெல்லாம் பல டிகிரி படித்தவங்க சொல்ல வேண்டிய விஷயத்த அசால்ட்டாக சொல்கிறிய நானும் அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க. என்னது பல டிகிரி படிச்சிருக்கியா? ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து சிரிக்கிறாங்க. நான் என்ன அபிராமியோட பையனா, சூப்பராக வந்து படித்து எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்பப்போ பேப்பரு இதெல்லாம் பார்த்து படித்து பொது அறிவில் இதெல்லாம் வந்து வளர்த்துக்கிட்டேன். என்ன சொல்கிற? ஆமாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து 2-3 விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அப்படியா, படித்தாதான் மேதன்னு கிடையாது, உனக்கு எல்லாமே தெரியுதுல்ல, அப்போனா நீயும் மிகப்பெரிய அறிவாளி தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. அப்போன்னு பார்த்து, அத்தை கொஞ்ச நேரம் கோயில்லையே வந்து உட்காந்துருக்கலாம், நம்ம ஊர் இங்கே வந்தாச்சு, கோயிலில் உட்காந்து கொஞ்சம் ரசிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காடுறாங்க. ஊரில் இருக்கிற எல்லாரும் மைதிலி நீங்கள் வந்துட்டீங்களா வந்துட்டீங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாங்க நாங்கள் வந்துட்டோம், அங்கன்னு எங்களுக்கு இன்னும் யார் இருக்கா, அதனால தான் வந்துட்டோம். அதான் மாப்பிள்ளை வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரராச்சே, அவர் எங்களை தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்கு தாங்குவார், அதில் எங்களுக்கு சந்தேகமே இல்லை. இன்னமும் நாங்கள் அவர் கூடயே இருந்தால் பழைய ஞாபகத்தங்கள் எல்லாம் வந்து வரும். அவரே வந்து இப்போ எப்படி இருக்காருன்னு தெரில, அவரை விட்டு தள்ளி நிற்கிறது தான் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபாவோட அம்மாவும் மைதிலியும் பெரிய மனுஷங்க உங்களுக்குன்னு சொல்லி பேசிட்டு போகிறாங்க எல்லாரும்.